அது ஒரு ஜீப் எடுத்துட்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணை தாறுமாறாக வந்து ஓட்டிட்டு போய் அந்த சிக்னலில் கூட நிற்காம வந்து நிறைய பேரை வந்து டூ வீலரில் போகிறவங்க எல்லாமே வந்து இடித்து தள்ளியிருக்காரு.
ம். ம். ம்.
ஸோ இடித்து தள்ளதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க.
சரி
இதில் 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலரில் போனவங்க 2 பேர் வந்து அடிபட்டு இறந்து போனதாக வந்து தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு.
சரி சரி.
அப்புறம் பொதுமக்கள் எல்லாமே வந்து ஆத்திரப்பட்டு அவங்களுடைய ஜீப்பு இவங்கள எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிச்சிருக்காங்க. ஃபேமிலிக்குள்ளே நடந்த பிரச்சனையை அதில் கோவப்பட்டுக்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து வண்டி ஓட்டுறது வந்து முதல்ல தப்பு. வண்டி எடுத்துகிட்டு ஓட்டிருக்காரு, குழந்தைய வந்து வச்சுட்டு ஓட்டிருக்காரு. ரெண்டாவது வந்து 2 உயிர் வந்து போயிருக்கு. 6 பேர் வந்து இன்னைக்கு வந்து டூ வீலரில் போனவங்க எல்லாம் வந்து அடி வாங்கியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே சண்டை போட்டால் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு ரோட்டில் போகிறவங்க எல்லாம் மேலே ஏற்றிட்டு போகிறது வந்து இது எந்த விதத்தில் நியாயம் இருக்கு?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது நம் கிங் டிவி. இன்றைக்கு நம்மூர் மூத்த வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி நிகழ்வு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு விபத்து நடந்திருக்கு சார். இந்த விபத்தில் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குற்றம் சாட்டப்பட்ட நபர், குறிப்பாக அந்த குற்றவாளி மது போதையில இது நடந்ததாக எல்லா பதிவும் நம்மளால பார்க்கப்படுகிறது. அந்த மது போதையில் ஏற்படக்கூடிய விபத்து இல்ல மது போதை அல்லாத போது ஏற்படக்கூடிய விபத்து, இது ரெண்டிலுமே இருக்கக்கூடிய சட்ட ரீதியான சிக்கல் என்ன சார்? முதல்ல எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது மது குடித்தாலே வந்து அது குற்றம் தான்.
மது குடிச்சா குற்றமா சார்?
இல்லை மது குடிச்சிட்டு ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணாலே அது வந்து குற்றம் அப்படின்றது மாதிரி தான் பார்க்கப்படுது.
இல்லை சார், நான் அப்போ புரிதல் கேட்கிறேன். மது குடித்து விட்டு வாகனம் ஓட்டுவது குற்றம்,
குற்றம். மது குடிச்சுட்டு வாகனம் ஓட்டுறதே வந்து குற்றம். அப்படி வந்து குற்றம்.
மிகப்பெரிய குற்றம்.
அப்படி வந்து மது குடிச்சிட்டு வாகனம் ஓட்டினாங்க அப்படின்னா அதுக்குண்டான ஃபைன் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து அது ஜாஸ்தியாக 10,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருக்காங்க.
கிட்டத்தட்ட 10,000 20,000 ஆயிடுச்சு.
அந்த மாதிரி இருக்கும் ஒரு பட்சத்தில் வந்து இன்றைக்கி வந்து நடந்திருக்கிற ஒரு பிரச்சனை வந்து மதுரவாயில் அந்த விளக்கமைச்சார வானகம் சிக்னலில் வந்து அது ஒரு ஜீப் எடுத்துகிட்டு ஒருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்ணை தாறுமாறாக வந்து ஓட்டிகிட்டு போய் அந்த சிக்னலில் கூட நிற்காம வந்து நிறைய பேரை வந்து டூ வீலரில் போகிறவங்க எல்லாமே வந்து இடித்து தள்ளியிருக்காரு.
அந்த மதுரவாயில் வேலப்பஞ்சாவடி வானகரம் சிக்னல்ல நடந்ததா சம்பவம். ம் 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 ம்
கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 டூ வீலரில் போனவங்கள வந்து இடித்து தள்ளியிருக்காரு.
ம்.
ஒரு ஆட்டோவையும் வந்து இடித்து தள்ளியிருக்காரு.
சரி
ஸோ இடித்து தள்ளதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க.
சரி.
இதில் 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா டூ வீலரில் போனவங்க 2 பேர் வந்து அடிபட்டு இறந்து போனதா வந்து தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு.
ம். சரி சரி. ம்
இது எதை காட்டுது அப்படின்னா, அதாவது சிக்னல்ல வந்து போலீஸ் வந்து நிறுத்தின பிறகு கூட வந்து நிறுத்தாம இந்த மாதிரி இடிச்சிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டி விட்டு தாறுமாறா வந்து போய் கடைசியில் வந்து போலீஸ் வந்து அவரை வந்து என்ன தடுப்புகள் வச்சு பிடிச்சிருக்காங்க.
ம் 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 காவல்துறை அதிகாரிகளையும் தாக்கியிருக்காரு. ஆமாம், கடுமை.
காவல்துறை இல்ல போய் பிடிக்கும்போது கார்ல இருந்து கீழே இறங்கி வந்து காவல்துறை அதிகாரிகள்கிட்டையும் சண்டை போட்டுருக்காரு.
ம் சரி.
அப்புறம் வந்து பாதிக்கப்பட்டு அங்கே வந்து பாதிக்கப்பட்ட வந்து பொதுமக்கள் எல்லாமே வந்து போயிட்டு அவரை வந்து கேட்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேலேயும் சண்டைக்கு போயிருக்காரு.
ம் ம்
அப்புறம் பொதுமக்கள் எல்லாமே வந்து ஆத்திரப்பட்டு அவங்களுடைய ஜீப்பு இவங்கள எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிச்சிருக்காங்க.
பிடிச்சிருக்காங்க.
அப்புறம் வந்து காவல்துறை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கு. அப்போ வந்து அரெஸ்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் கீழே உட்காந்துட்டு ஏதோ மந்திரம் சொல்கிற மாதிரி வந்து மந்திரம் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து மந்திரம் சொல்லிட்டு உட்காந்தும்போது போலீஸ் எல்லாம் அடித்து இது பண்ணும்போது பொதுமக்கள் எல்லாமே வந்து அடிச்சிருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி திருவேற்காடு காவல் நிலையத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போகும்போது அந்த காரில் என்னுடைய மகள் என்னுடைய மகள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கதறி இருக்காரு.
3 வயது குழந்தை உள்ள இருக்கு.
3 வயது குழந்தை வந்து அவர் வந்து காரில், பெண் குழந்தை வந்து காரில் வந்து வச்சுக்கிட்டு சாய் சீனிவாசன் அப்படின்றவர் தான் வந்து குற்றவாளி.
ம் பெண் குழந்தை. ம் ம் சாய் சீனிவாசன் இல்லையா அவர் குற்றவாளி. ம் ம் ம்
அந்த 3 வயசு குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக நிறைய பேரை வந்து இடிச்சு தள்ளிட்டு வந்து போயிருக்காரு.
ம் இந்த விபத்து அவங்களும் பார்த்துருப்பாங்க இல்லையா? ரத்த வெள்ளத்தை குழந்தையும் பார்த்துருக்கோம், மிரண்டிருக்கும் அது.
குழந்தை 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 குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயந்துட்டு தான் வந்து 3 வயசு குழந்தை இல்லை, 3 வயசு குழந்தை வந்து பாவம் பயந்து தான் வந்து போயிருக்கும்.
ம் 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 ம்
அது வந்து பார்த்தா அந்த அப்புறமா வந்து இவர் இதெல்லாம் பண்ணிட்டு போலீஸ் எல்லாம் வந்து இவரை வந்து போலீஸு பொதுமக்கள் எல்லாமே வந்து அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வண்டியெல்லாம் போய் அடிச்சிருக்காங்க. அப்புறம் கடைசியில் வந்து அந்த குழந்தைய மீட்டிருக்காங்க காவல்துறை. காவல்துறை மீட்டு இந்த பையன் இந்த சீனிவாசன் அப்படின்ற வந்து அரெஸ்ட் பண்ணி திருவேற்காடு காவல் நிலையத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க.
ம் ம் ம்
விசாரணையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒய்ஃப் கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு அந்த பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்து ஓட்டிட்டு வந்திருக்காங்க.
குடும்ப ரீதியான சண்டை. ஓகே.
இது ஒரு ஃபேமிலிக்குள்ளே நடந்த பிரச்சனை வந்து அந்த ஃபேமிலிக்குள்ளே நடந்த பிரச்சனையை அதில் கோவப்பட்டுக்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து வண்டி ஓட்டுறது வந்து முதல்ல தப்பு.
ஆமாம் ஆமாம்.
அது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய எடுத்துக்கிட்டு வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வண்டி ஓட்டிட்டு இத்தனை பேர் மேலே ஏற்றிட்டு ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் கிடக்குறாங்க. 2 பேர் வந்து இதில் இறந்தே போயிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க.
இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க. ம் ம்
ஸோ இது வந்து எவ்வளோ பெரிய குற்றம். தாம் வந்து செய்கிறது வந்து தப்பா சரியான்னு தெரியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் என்ன எந்த விதத்தில் வந்து ஓடிட்டு இருக்கும்?
இப்போ ஒரு நபரால ஒருவருடைய உயிர் வந்து பிரிகிறது, பாதிப்படைகிறது அப்படின்னா தெரிஞ்சு திட்டமிட்டு அவருடைய உயிர் பலி வாங்கப்படுகிறது என்பதை புரிஞ்சுக்க முடியுது. இல்லை விபத்து மாதிரி நிகழும் பொழுது இரண்டுக்குமான தண்டனை வேற வேற இருக்கும் இல்லையா இயல்பாவே. அப்ப திட்டமிட்டு ஒருத்தர் மேல
இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பேர் இறந்துட்டாங்க.
ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 பேர் வந்து டூ வீலரில் போகிறவங்க எல்லாமே வந்து அவர் இடிச்சிருக்காரு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குற்றம்.
குற்றம் தான், குற்றம் தான்.
இது வந்து கொலை வழக்காக தான் வந்து பதிவு செய்வாங்க.
அதுதான் கொலை வழக்கா பதிவு செய்யப்படுமா? திட்டமிட்டு இது நிகழ்த்தப்படல, இது ஒரு விபத்து தானே. விபத்து
எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் போயிடுச்சு இல்லை, உயிர் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து
இல்ல, இப்ப திட்டமிட்டு நடக்கிற கொலைக்கும் விபத்தாக நடக்கக்கூடிய கொலைக்கும் ஒரே தண்டனை அளவு ஒண்ணுதானான்னு கேட்கிறேன்.
இல்லை திட்டமிட்டு நடந்தனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது சீரியஸாக வந்து எடுத்துப்பாங்க, ரிகரஸ் இம்ப்ரெசன்மெண்ட் கொடுப்பாங்க.
சரி,
ஸோ இந்த மாதிரி வந்து கொலை நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான தண்டனை இருக்கும். அதாவது தண்டனை காலம் ஒன்றா இருக்கும், ஆனால் கொலை கொலை தான். இப்போ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரோடு ஆக்சிடென்ட்ல வந்து அவர் வந்து பண்ணிட்டாரு, அதனால வந்து 2 உயிர்கள் வந்து பலியாக்கப்பட்டிருக்கிறாங்க.
உயிரிழப்பு உயிரிழப்பு. சரி,
அப்படி இருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா 2 உயிர் போயிடுச்சு இல்லை, 2 உயிர் போனதுக்கு உண்டான தண்டனையை கண்டிப்பாக அவர் வந்து அனுபவிச்சு தராங்க.
சரி, என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும்? தண்டனை காலம்
தண்டனை காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு அந்த வழக்குகளை பொறுத்து தான் வந்து முடிவு பண்ணுவாங்க.
இந்த குறைந்தபட்சம், இப்ப நீங்க வழக்கறிஞர் அடிப்படையில கேட்கிறோம், குறைந்தபட்சம் இவரால் 2 பேர் உயிர் போயிருக்கு, இன்னும் ஒரு 8 பேர் மருத்துவமனையில சிகிச்சையில இருக்காங்க இல்லையா? இதையெல்லாம் வைத்து பாக்குறப்போ குறைந்தபட்சம் எத்தனை ஆண்டு கால தண்டனை இவருக்கு கிடைக்கும் நினைக்கிறேன்?
குறைந்தபட்சம் ஆயுள் தண்டனை கூட வந்து கொடுக்கலாம். ஏன்னா 2 உயிர் போயிருக்கு. இது வந்துலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 உயிர் போயிருக்கு, இத்தனை பேர் வந்து இது ஆயிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒன்று நஷ்ட ஈடு எல்லாமே வந்து இருக்கும். இதில் வந்து ரோடு ஆக்சிடென்ட்ல வந்து நடந்திருக்கிறதுனால இன்சூரன்ஸ் வந்து இருக்கும்.
ஆயுள் தண்டனையே.
அதெல்லாம் வந்து கொடுப்போம். நஷ்ட ஈடு எல்லாமே வந்து கொடுப்பாங்க.
சரி,
ஸோ தண்டனை வந்து பெருசாக தான் இருக்கும். ஆயுள் தண்டனை கூட இருக்கலாம்.
ஆயுள் தண்டனை அளவுக்கு எதிர்ப்பாங்க.
ஏன்னா 2 உயிர் போயிருக்குல்ல, இத்தனை பேர் வந்து ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்கல்ல.
இப்போ ஒருவேளை இப்படி வாய்ப்பு இருக்குமா சார்? அவர் வந்து மது போதையில வாகனத்தை ஓட்டியிருக்காரு, குடும்ப ரீதியான சிக்கல், உளவியலா பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்ப கிட்டத்தட்ட ஒரு மனநிலை சரியில்லாத ஒரு நபரால ஏற்படுத்தப்பட்ட விபத்து அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை இல்லை இல்லை, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து மன ரீதியாக இல்லை அப்படின்னு சொன்னால் அவர் எப்படி வந்து வண்டி ஓட்டுறாரு? ஃபர்ஸ்ட்டு வண்டி ஓட்டக்கூடாது. அப்படி வண்டி எப்படி அவர் வந்து எடுத்துகிட்டு போனார்? குழந்தை எப்படி எடுத்துகிட்டு போனார்? அவங்க ஒய்ஃபே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 பேரும் வந்து எங்களுக்கு 2 பேரும் கூட பிரச்சனை ஆகிடுச்சு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன் வாங்க தான் வந்து போனார். டிஃபன் வாங்க போன இடத்துல தான் இவர் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் சாய் சீனிவாசனுடைய மனைவி காவல் நிலையத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து குடும்பத்தில் ஏற்பட்ட தகராறு, உணவு வாங்கிட்டு வர போகிற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது இல்லை இந்த இடத்துல.
இந்த விபத்து நடக்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவர் தெளிவான மனநிலை இல்லாமல் இருக்காரு, மது போதையில இருக்காரு, உளவியலா பாதிக்கப்பட்டிருக்காரு. பாக்குறவங்க நினைப்பான் அந்த நேரத்துல அவர் மனநிலை சரியில்லாம தான் சார் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்ப்பாங்க.
இல்லைங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உளவியல் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? இதில் உளவியல்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா உளவியல் அவர் வண்டி எடுத்துகிட்டு ஓட்டிருக்காரு, குழந்தைய வந்து வச்சுட்டு ஓட்டிருக்காரு. ரெண்டாவது வந்து 2 உயிர் வந்து போயிருக்கு, 6 பேர் வந்து இன்னைக்கு வந்து டூ வீலரில் போனவங்க எல்லாம் வந்து அடி வாங்கியிருக்காங்க, ஒரு ஆட்டோ வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உளவியல் எப்படி வரும்? இதில் உளவியல்லாம் வராது இல்லை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து விசாரணை செய்யும்போது என்னன்றது தெரிய வரும்.
இப்ப ஆய்வுக்கு அவர் ஆய்வு நடத்துவதன் மூலியமாக விசாரணையில அவருக்கு இந்த மாதிரி வேற ஏதாவது சான்றிதழ் கொடுத்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கும் இல்லையா?
அது இப்போ வந்து தெரியும்.
முயற்சி பண்ணலாம்.
இல்லை, அதாவது இத்தனை பேர் உயிருக்கு முதல்ல வந்து பதில் சொல்லணும் இல்லையா? 2 உயிர் போயிருக்கு இல்லையா?
சொல்லணும். ம் ம் ம்
ஸோ அது 2 பேர் உயிர் போயிருக்கு. நிறைய பேர் வந்து காலு கை எல்லாமே அடிபட்டிருக்கு.
ம்
நிறைய வண்டிகளை போகும்போது அப்போ வந்து நம்ம கூட இது வந்து அது அப்பாற்பட்ட விஷயம்.
ஆமா. ம் ம் ம்
சட்டம் இந்த என்ன தண்டனை என்ன எப்படி கேஸ் நடக்கும்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம் சரி சரி. ம் சரி. ம் ம்
ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஃப்ரீயாக வந்து ரோட்டில் வந்து ஒரு வண்டி எடுத்துகிட்டு போக முடியாது இல்லையா? வண்டி எடுத்து போனாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இது வந்து எந்த விதத்தில் அதாவது குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சாதாரணமாக தானே போயிருப்பாங்க. அந்த 6 டூ வீலரில் வந்தவங்களும் சரி, ஆட்டோக்காரங்களும் சரி, ரோட்டில் வந்து அத்தனை நடப்பாதையில் இருந்தாலும் சரி, ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சேஃபாக போய் வீடு சேருவோன்ற ஒரு இன்டென்ஷனில் தானே நடந்து போவோம்.
நடப்பாதையில இருந்தவங்க சரி. ம். இல்லை சார்,
இனிமேல் சேஃபாக வந்து இனிமேல் ரோட்டில் கூட நடக்க முடியாத அளவுக்குலாம் இருக்குது.
இந்த அளவுக்கு அக்ரெசிவா நடந்த ஒரு விபத்தா பார்க்கப்படுது. ஒரு கடம்பட கடம்பட எடுத்து தள்ளிட்டு போயிட்டே இருக்காரு. அந்த அக்ரெசிவான மனநிலை இருக்கு இல்லையா, நான் அதை பத்தி நான் கேட்கிறேன், புரிதலுக்காக கேட்கிறேன். அந்த மனநிலையோடு அவர் பண்ணியிருக்காரு. பட் அதுல எந்த விதமான மோட்டிவும் கிடையாது, யாரையும் கொல்லணுன்ற எண்ணம் கிடையாது. ஆனா அந்த
இல்லைங்க, பட் எப்படி இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விபத்து நடந்திருக்கு, அதனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
தண்டனை உறுதி அது. ம்
பாதிக்கப்படும் போது பாதிப்பு எவ்வளோ ஆயிருக்குன்னு தான் பார்க்கணுமே தவிர இதில் வந்து மனநிலை எங்கே, மனநிலை அவரெல்லாம் வந்து இருந்திருந்தா வந்து இப்போ சண்டை போட்டு தானே வந்து வீட்டை விட்டு வெளில வந்திருக்காரு.
சரி. ம்
அவர் சண்டை போட்டுருந்தா வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு இந்த மாதிரி தாறுமாறாக ரோட்டில் ஓட்ட சொல்கிறாங்களா?
சரி.
அவர் ரோட்டில் ஓட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் வந்து உயிர் இழக்கக்கூடிய காரணமாக இருக்காரு. அத்தனை பேர் வந்து வண்டியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. டூ வீலரில் போகிறவங்க எல்லாமே கை கால் எல்லாமே இன்னைக்கு வந்து உடஞ்சிருக்குல்ல.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன நிவாரணம் கிடைக்கும் சார்?
பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மோட்டார் ஆக்சிடென்ட் கேஸ் எல்லாம் வந்து பதிவு பண்ணுவாங்க.
சரி
பதிவு பண்ணால் வந்து அதில் வந்து இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து நிவாரணங்கள் வந்து கிடைக்க உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
சரி.
ஸோ ரெண்டாவது வந்து இந்த தப்பு பண்ணியிருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்டனை வந்து பெருசாக வந்து கொடுத்தா இனிமேல் இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே சண்டை போட்டால் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு ரோட்டில் போகிறவங்க எல்லாம் மேலே ஏற்றிட்டு போகிறது வந்து இது எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு குற்றம் தானே. இந்த மாதிரி வந்து நடக்கக்கூடாதுங்க. சேஃபாக நடக்கணும்னு தான் நம்ம பார்க்குறோம். நம்ம வந்து ஒன்றுமே தெரியாமல் நம்ம பாட்டுக்கு வந்து டூ வீலரில் போகிறவங்களும் சரி, நடந்து போகிறவங்களும் சரி, இல்லை ஒரு ஆட்டோவில் போனாலும் வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக நம்ம போய் வீடு போய் சேருவோமான்றதெல்லாம் இன்றைக்கி வந்து கேள்விக்குறியாக நிற்குது. இந்த மாதிரி யார் வண்டி ஓட்ட சொன்னது? வீட்டுக்குள்ளே சண்டை போட்டால் வந்து வீட்டுக்குள்ளே தானே உக்காந்துருக்கணும். அதில் வந்து இல்லை நான் உட்காந்துட்டு வந்து மந்திரத்தை சொன்னால் வந்து எல்லாமே தப்பு பண்ணிட்டு இத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டாங்க, எல்லாமே வந்து 2 உயிரே போயிடுச்சுல்ல. இப்போ இந்த உயிருக்கு யார் பதில் சொல்கிறது? எவ்வளோ பெரிய குற்றம் இது. ஒழுங்காக ரோட்டில் நம்ம வந்து நடக்க முடியாத அளவுக்குலாம் வந்து இன்றைக்கி வந்து பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. எதை நோக்கி போயிட்டு இருக்கோம் நம்ம? இந்த சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? ஒரு ரோட்ல கூட நிம்மதியாக நடந்து போக முடியல, ரோட்ல ஒரு வண்டி எடுத்துட்டு போக முடியல அப்படின்னு சொன்னா அப்போ அத்தனை காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, காவல்துறை சிக்னல் எதுக்கு போட்டிருக்காங்க, காவல்துறை சட்டங்கள் எதுக்கு இருக்கு,
சென்னை மாதிரியான பரபரப்பான நகரம் இல்லையா?
விதிமுறைகள் விதிமீறி நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நடவடிக்கைகள் இருக்கு. சிக்னலை பாஸ் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து இருக்குல்ல. அத்தனை விதிகளையும் இவர் மீறி இருக்காரு. அத்தனை விதிகளையும் மீறி இருக்காரு. போலீஸ் நிப்பாட்ட சொன்னாலும் நிப்பாட்டல. அப்புறம் என்ன இவருக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆக்ரோஷம்?
ஒரு அரக்கத்தனமான ஒரு மனநிலை வந்திருக்கு.
அவ்வளவுதான். இது ஒரு மிகப்பெரிய ஒரு கோரம் இல்லை.
தன்னுடைய மனைவியோட சண்டை போட்டு.
இல்லை, எவ்வளோ பெரிய கோரத்தனம்ல நீ வந்து சாதாரணமாக அவங்கள நம்பி இப்போ 2 பேர் இறந்துட்டாங்க. இப்போ அந்த 2 பேருக்கு வந்து நம்பி அது அவங்க குடும்பம் இருக்காதா?
குடும்பம் இருக்கும், பெரிய குடும்பம் இருக்கும் கட்டாயம்.
அதனால வந்து பாதிக்கப்படாதா? இப்போ அந்த குடும்பத்தை வந்து யார் பார்த்துக்கிறது?
சரி சரி சரி.
அவங்களோட குழந்தைங்களை யார் பார்த்துக்கிறது? இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயங்கள் இது எல்லாமே வந்து இதெல்லாம் பெரிய குற்றம்.
ஒரு கடுமையான நடவடிக்கை.
இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான நடவடிக்கை எடுத்து மிகப்பெரிய தண்டனைகள் வாங்கி கொடுத்தா தான் இனிமேல் இந்த மாதிரி தப்புகள் பண்ண மாட்டாங்க. சேஃபாக நம்ம நடந்து போக முடியாதுங்க. வெளியில வந்தவங்க வீடு போய் சேஃபாக வந்து சேர முடியாதுல்ல. இதெல்லாம் தப்பு. இதுக்கெல்லாம் வந்து தண்டனை வந்து அதிகபட்ச தண்டனைகள் தான் வந்து கொடுக்கணும்.
தொடர்ந்து பயணிப்போம் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.